இந்து மக்களின் பெயரை சொல்லி பாஜகவினர் வியாபாரம் செய்வதாக தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் பேட்டியளித்த அவர், நாடாளுமன்றத்தில் rahul gandhi எம்பி பேசியதை திரித்து கூறும் பாஜகவினருக்கு கண்டனம் தெரிவித்தார்.
இந்து மக்களுடைய பெயரை சொல்லி வியாபாரம் செய்கின்ற கூட்டம்தான் பாஜகவுடைய கூட்டம். இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வேத நூல்களை படியுங்கள், எந்த மதத்திற்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை செய்ததில்லை. இதை முதலில் பாஜகவும் ஆர் எஸ் எஸும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இந்து மதத்தின் தலகர்த்தாக்கள் கிடையாது. இந்து மதத்தை சிதைப்பவர்கள் தான் பாஜகவை சார்ந்தவர்கள். எந்த இறைவனும் அந்த மதம் குறைவான மதம், சரியில்லாத மதம் என்று எந்த தெய்வமும் சொன்னதில்லை. எந்த நூல்களும் அதை சொல்லவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.